மழை சீராக பெய்து வருகிறது. வானம் மேகங்களால் நிரம்பியிருந்தது மற்றும் மின்னல் மின்னல்கள் இருளை ஒளிரச் செய்தன. மரங்கள் காற்றில் அசைந்து முனகல் சத்தம் கேட்கிறது. காட்டுப் பகுதிக்கு நடுவில் ஒரு சிறிய கிராமம். அந்த நள்ளிரவு நேரம் அமைதியாக இருந்தது. ஒரு நெடுஞ்சாலை அழுக்குச் சாலைகள் வழியாக கிராமத்தை உலகுக்கு விட்டுச் செல்கிறது. அங்கு ஒரு பழைய வீடு உள்ளது. அந்த வீட்டில் விக்ரம் என்ற எழுத்தாளர் தங்கியிருக்கிறார். கிராமத்தில் நடக்கும் ஆவி தொடர்புகளை ஆராய்ந்து வருகிறார். அவர் பேய்கள் பற்றிய கதைகளை ஆவணப்படுத்தி அந்த உண்மைகளை ஆராய்ந்து ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். இந்த கதைகள் அவருக்கு ருத்ரா என்ற பயங்கரமான ஆவியைப் பற்றி தெரிவித்தன. ருத்ரா பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்தில் பயங்கரமான சூழ்நிலையில் இறந்துவிட்டார் என்று கூறப்படுகிறது. அப்போதிருந்து ஒவ்வொரு நள்ளிரவிலும் அவரது ஆவி கிராமத்தை வேட்டையாடுவதாக கிராம மக்கள் நம்புகிறார்கள். இந்த கதைகள் விக்ரமை கவர்ந்தன. அவர் அவற்றை ஆவணப்படுத்த முடிவு செய்தார். இது நடுநிசி. சுற்றிலும் இருள் பரவியது. காற்றில் அழுகைகள் கேட்கின்றன. திரைச்சீலைகள் போல மழை துளிகள் விழுகின்றன. விக்ரம் தனது சிறிய வீட்டில் விளக்கை ஏற்றி மடிக்கணினியில் ருத்ராவின் கதையை எழுதுகிறார். அறையைச் சுற்றி அமைதி நிலவியது. மழைத்துளிகளும் காற்றின் சத்தமும் மட்டுமே ஒலித்தது. விக்ரம் தன் கைகளை அசைக்க குளிர்ந்த காற்று ப்ரொஜெக்ஷனை தொட்டு அவனுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்ததை கவனித்தான். எழுந்து சுற்றுமுற்றும் பார்த்தான். அறையில் அவர் மட்டும்தான் இருந்தார். ஆனால் காற்றில் பயங்கர சத்தம் கேட்கிறது. எஞ்சியிருந்த அமைதியில் மெதுவாகக் கேட்டான். அவர் தனது எழுத்தில் மூழ்கிய போது ஒரு கம்பீரமான குளிர்ந்த காற்று அவரைச் சுற்றி நகர்ந்தது. பயத்தில் கைகளை நிறுத்தி கண்களைத் திறந்து சுற்றும் முற்றும் பார்த்தான். அன்றிரவு அந்த அறையில் ஆவியின் அமைதி.